வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரொம்ப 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 ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள் நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், எனக்கு தீராதுன்னு நினைச்ச சிக்கல்கள், டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு நீங்க இந்த வருஷத்தோட கடைசியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு நீங்க ஏற்றி வைக்கக்கூடிய தீபம், நீங்கள் செய்யும் வழிபாடு உங்களுக்கு மும்மூர்த்திகளின் அனுகிரகத்தையும் தரும், முக்கண்ணின் ஆசியையும் தரும், மகாவிஷ்ணுவின் ஆதரவையும் தரும், பிரம்மாவின் பரிபூரண அருளையும் தரும். அன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம், என்ன வழிபாடு, என்ன சிக்கலை நீக்கும், இந்த 2025ஆம் ஆண்டு கடைசியில உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருஷத்தோட தீரட்டும். 2026ஆம் ஆண்டு சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக, கடன் இல்லாத வாழ்க்கையாக, நிம்மதியான வாழ்க்கையாக, எல்லா விதமான சிக்கல்களும் தீர்ந்து மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் தவழும் விதத்தில் வரப்போற ஆண்டு அமைவதற்கு இந்த ஆண்டின் கடைசியில் வரும் இந்த யோக நாளை, இந்த பஞ்சபூத யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறப்பு யோகத்தையும் நீங்கள் ஆக்டிவேட் செய்து எல்லா விதமான தடைகளையும் நீக்கிக் கொள்ள கடவுள் கொடுத்த ஒரு அற்புத வாய்ப்பை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறோம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், rasi palangal, ஆலயங்களின் சிறப்பு விழாக்களை பற்றிய தொகுப்புகள், இது எல்லாமே அப்பதான் உங்களுக்கு காமிக்கும், நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கூட வேலை செய்யறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, இல்ல உங்களோட வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட வைக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணி அந்த ஷேருங்கிற ஆப்ஷன் வழியா எல்லா விதமான சோசியல் மீடியா அக்கௌண்ட்லயுமே நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். உங்க வாழ்க்கையில் எந்த முயற்சிகள் நான் செய்யணும், அது கடன் தீர்க்கிறதா இருக்கலாம், திருமணத்துக்கு வரன் பார்க்கறதா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் பெறுவதா இருக்கலாம், அல்லது பண சிக்கலை சரி செய்வதாக இருக்கலாம், வரா கடனை வசூல் செய்வதாக இருக்கலாம். எந்த முயற்சியில நீங்க ஈடுபடணும்னாலும் தாய் மகாலட்சுமி. ஏன்னா சுக்கிரனின் அதிதேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. அவங்க தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்துக்கும் அதிபதி. அப்ப அவர்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான முயற்சிகளும் பலனை தரும். ஒரு நாளை தொடங்குறோம், இந்த நாள் எப்படி போகுமோ எப்படி நடக்குமோன்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கலாம். சில பேருக்கு அந்த நாள்ல வரக்கூடிய சிக்கல்கள் நினைச்சு முன்கூட்டிய பயம் இருக்கலாம், அல்லது மன வேதனை, மன அழுத்தம் இருக்கலாம். இதை எல்லாவற்றையும் நீக்கிக் கொள்வதற்கு நீங்க ஜெய் மகாலட்சுமின்னு மனதார பிரார்த்தனை செய்யணும். உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, அல்லது மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அட்லீஸ்ட் ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லுங்க. வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட எதிர்காலம் சிறப்பாக அமையவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைப்பதற்கும் உங்கள் எல்லா விதமான முயற்சிகளும் உடனடியான வெற்றியை தர வேண்டும் என்பதற்காக சிறப்பு அர்ச்சனையும் சிறப்பு பிரார்த்தனையும் செய்யப்பட்டு அந்த வீடியோவும் நம்ம சேனலையே ஒளிபரப்பும் செய்யப்படும். எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு சிக்கலையும் சரி செய்யறதுக்கு கடவுள் அவ்வப்போது சில அரிய கிரக சேர்க்கைகளை, அரிய யோகங்களை, அற்புத நாளை நமக்கு கொடுத்திருக்கார். மனித வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வர்றது ரொம்ப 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 சகஜம். மனித பிறவியே பாவத்தின் மிச்சமே. அதனாலதான் ஒருவர் இறக்கும் பொழுது இந்த ஆன்மா இறைவன் திருவடியில இளைப்பாறணும்னு வேண்டுறோம். ட்ரிப் அப்படின்னு நீங்க போடுறதும் சரி, இது எல்லாத்துக்குமே பொருள். ஒரு ஆன்மா புனிதமடைந்து விட்டால் அந்த ஆன்மா இறைவன் திருவடியில போயிடும், அவர்களுக்கு மறு ஜென்மம் கிடையாது. அப்ப கண்டிப்பாக நம்ம மனித பிறவி எடுக்கிறோனாலே நமக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வுகள், ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு தொந்தரவு, துன்பங்கள், ஏமாற்றம், மோசடி, அவமானம் ஏதாவது ஒண்ணு நமக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் நீக்கி நம்மளுடைய பாவ வினைகளையும் நம்ம கர்ம வினைகளையும் நீக்கி நம்மளுடைய பயணத்தை நம்ம நிறைவு செய்யறோம். அப்ப கண்டிப்பாக மனித பிறவியில் சிக்கல்கள் வருவது இயல்பு. அந்த சிக்கலை சரி செய்வதற்கு தான் கடவுள் நமக்கு விசேஷமான அமைப்புகளை தரார், விசேஷமான நாட்களை தரார். மும்மூர்த்திகளும் நமக்கு ஒரே நாளில் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் இந்த டிசம்பர் 4ஆம் தேதி, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு வருது. இந்த பௌர்ணமிங்கிறது கார்த்திகை தீபம் டிசம்பர் 3, அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அற்புதமான பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவோம். 5 விதமான தீபம் ஏற்றுவது. இந்த 5 தீபம் அப்படிங்கிறது நீண்ட காலமாக மகாவிஷ்ணுவிற்கு ஏற்றப்படுகிறது. ஆனால் இந்த மகாவிஷ்ணுவுக்கு ஏற்றப்படும் இந்த தீபம் மும்மூர்த்திகளும் சங்கமிக்கும் தீபம். ஏன்னா 3 தேங்காயை, ஒரு தேங்காய் சிவன், ஒரு தேங்காய் விஷ்ணுவிற்காக, ஒரு தேங்காய் பிரம்மாவிற்காக நினைத்து நீங்க இந்த 3 தேங்காயை உடைச்சு அதுல வரக்கூடிய 6 மூடியில 5 தேங்காய் மூடியில நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு மூடியை பிரசாதமாக நீங்க வச்சுக்கோங்க. மும்மூர்த்திகளின் பிரசாதம் அதுதான். நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு போய் என்ன அர்ச்சனை செய்தாலும், என்ன தீபம் ஏற்றினாலும், என்ன வழிபாடு செய்தாலும் ஆலயத்தில் பிரசாதம் கொடுத்து கடவுளின் அனுகிரகத்தை நம்ம பெற்று செல்வதுதான் வழக்கம். அதுபோல நீங்கள் ஏற்றும் இந்த 3 தேங்காயை உடைத்து ஏற்றும் இந்த தீபத்தில் வரும் ஒரு மூடி உங்களுடைய பிரசாதம். அப்ப மீதம் இருக்கும் 5 மூடியில நீங்க தீபம் ஏற்றுறீங்க. அப்ப 3 தேங்காயில ஒன்னு சிவனுக்காக, இன்னொன்னு விஷ்ணுவிற்காக, இன்னொன்னு பிரம்மாவிற்காக. அப்ப மும்மூர்த்திகளையும் சங்கமித்து ஏற்றும் தீபத்தால் மும்மூர்த்திகளின் அருள் கிடைக்கும். பஞ்சபூதம் அப்படின்னாலே 5. அப்ப 5 விதமான மூடிகளை வைத்து ஏற்றும் இந்த தீபம் உங்களுக்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த 5 சக்திகளையும் இந்த 5 பூதங்களையும் அடக்கி அதன் சக்தியை பெற்றவர்கள் தான் இறைவனும் சரி, சித்தர்கள், யோகிகள் எல்லாமே. சித்தர்கள் சித்து விளையாட்டுகளில் ஈடுபட்டார்கள். சித்தர்கள் பல்வேறு விஷயங்களை முன்கூட்டியே உணர்ந்தார்கள், கணித்தார்கள், மழை பெய்ய வைத்தார், இறைவனை தன் கண்முன்னே தோன்ற வைத்தார். இப்படியெல்லாம் நிறைய சித்தர்களோட பெருமைகளை, மகிமைகளை நம்ம அறிவோம். அதுக்கு எல்லாம் காரணம் சித்தர்கள் பஞ்சபூதங்களை அடக்க தெரிந்தவர்கள். அப்ப பஞ்சபூதங்களின் சக்தி ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர் நினைத்தது நடக்கும். அவர் வாழ்க்கையில் தீராத சிக்கல், துன்பம், துயரம், வேதனை எல்லாமே நீங்கிடும். அப்ப இந்த 3 தேங்காயை உடைத்து மும்மூர்த்திகளுக்காக ஏற்றக்கூடிய இந்த பாஞ்சராத்திர தீபம் என்பது மிக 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 சக்தி வாய்ந்தது. இந்த தீபம் ஏற்றி நீங்க எதை கேட்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாளை சரியாக பயன்படுத்துபவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் கூட, வேதனைகள் கூட மிக மிக எளிமையாக ரொம்ப ஈஸியா விலகிவிடும். எப்படி சூரியனை கண்ட பனி போல உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். இந்த விசேஷ நாளை பத்தி நம்ம சொல்லாம விட்டுட்டா இன்னும் ஒரு வருடம் நம்ம இதை சொல்லலையேங்கிற எண்ணம் என்னை போட்டு ரொம்ப எப்பவுமே தொந்தரவு பண்ணும். அதனாலதான் ஒரு 2 நாள் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவையே நான் அவசரமா பேசி உங்களுக்கு பதிவிடுகிறேன். சரி, இந்த நாள்ல என் சிக்கல் எதெல்லாம் தீரும் சாமி அப்படின்னு கேட்டா, உங்களோட திருமண தடை நீங்கும். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு பொதுவாக சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்கிறது நல்லது. அப்ப இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துகிட்டு இந்த நாளில் பாஞ்சராத்திர தீபத்தை பஞ்சபூதங்கள் சக்தியை பெறுவதற்கும் மும்மூர்த்திகளின் அனுகிரகத்தை முழுமையாக பெறுவதற்கும் இந்த நாளை நீங்கள் திருமண தடை உள்ளவர்கள், திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிடைய கருத்து வேறுபாடு, பிரிவினை இருக்கு, நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்கு நடக்குது, விவாகரத்து வழக்கு எனக்கு சாதகமா முடிவடையணும், எனக்கு முதல் திருமணம் ரத்தாயி இரண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கேன், இவர்கள் எல்லாமே இந்த பௌர்ணமி நாளில் நடக்கும் சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டு அதன் பிறகு இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான திருமண தடையோ, திருமண வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலோ, இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல வரன் வருவதோ, அதற்கான பரிகாரங்கள், அதற்கான பிரார்த்தனைகள் இந்த 2025ஆம் ஆண்டோட முடிவடைந்திடும். உங்களுக்கு இந்த வருடத்திலேயே ஒரு நல்ல வரன் வரும். அல்லது 2026ல நீங்க கெட்டி மேளம் கொட்டும் ஒரு அருமையான தகவல் உங்களுக்கு வந்து சேரும். அதற்கான வரன் உங்களுக்கு முடிவாகும். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கனாலே கடவுள் உங்களோட திருமண தடையை நீக்குவதற்கு, திருமண வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு முடிவு அவர் செஞ்சிட்டார். அப்ப இதற்கு இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொள்வதும் இந்த பாஞ்சராத்திர தீபமேற்றி வழிபாடு செய்வதும் அவசியம். கடன் தீரும், பண சிக்கல் தீரும். கடன் எப்படி தீரும்? நீங்க கடன் எங்கேயாவது வாங்கியிருக்கீங்க, கடன் கட்ட முடியல, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரல, தொழில் வியாபாரத்துல பணம் சரியா வரல, அல்லது வியாபாரம் நடக்கல, அப்படின்னா நீங்க கடனை கட்ட முடியாம தத்தளிப்பீங்க. அப்ப அதற்கான வலியும் அதற்கான பண வரவில் இருந்த தடையும் நீங்கும். தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த நாள் அமோகமான நாள். இந்த நாள்ல லக்ஷ்மியை நினைச்சு நீங்க மும்மூர்த்திகளின் அருளையும் பஞ்சபூதங்களின் சக்தியும் பெறுகிறீர்கள். மும்மூர்த்திகள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே முப்பெரும் தேவியரும் வந்து அனுகிரகம் செய்வார்கள். அப்ப கண்டிப்பாக இந்த நாளில் நடைபெறும் இந்த பண வரவிற்கான, அந்த பண வரவில் இருந்த சிக்கலை தீர்ப்பதற்கான, கடன் நிவர்த்திக்கான அந்த விசேஷ ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக கடன் நிவர்த்தி ஏற்படும். காலையில எழுந்திருச்சா எந்த கடன்காரன் கூப்பிடுவானோன்னு நினைக்கிறோம். என் காசு பல லட்சம் வெளியில இருக்கு, என் பல கோடி வெளியில இருக்கு, ஆனா நான் 4 பேருக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு. இல்ல நான் வந்து ஒருத்தருக்கு பத்திரத்தை கொடுத்தேன் இரவலா, அல்லது பத்திரத்தை வச்சு பணம் கொடுத்தேன், நகையை வச்சு கொடுத்தேன், ஏன் நகையவே கைமாத்தா கொடுத்தேன், நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம நண்பர் தானே, நம்ம கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறாங்களே, இன்னைக்கு அவங்களால நான் படாத பாடுபடுறேன். அல்லது ஒரு MLMல நான் போய் பணம் போட்டேன், அல்லது பிரைவேட் பினான்ஸ்ல சீட்டு போட்டேன், அல்லது ஏதோ ஒரு அங்கீகரிக்கப்படாத நிதி நிறுவனத்துல ஷேர் மார்க்கெட்டுனாங்க, கிரிப்டோனாங்க, ஃபாரெக்ஸ்னாங்க, இப்ப போய் பார்த்தா அது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் இல்லை, அல்லது என் பணம் அதுல முதலீடே செய்யல, இப்ப நான் 4 பேருக்கு பதில் சொல்ற இடத்துல இருக்கேன், என்னோட சொத்து அபகரிக்கப்பட்டுருச்சு, எனக்கு நியாயமா வர வேண்டிய சொத்து வரல, இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த நாள்ல மூன்றே மூன்று தேங்காய் தான் உடைச்சு தீபம் ஏத்துறோம். அன்னைக்கு நடக்கும் விசேஷ ஹோமத்துல கலந்து கொள்றோம். அப்ப நம்மளுடைய பண வரவில் இருந்த சிக்கல், நம்ம இழந்த சொத்து, நம்மளுடைய இழந்த பொருளை நம்ம மீட்டு விடலாம். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சியும் நமக்கு அன்னைக்கு கிடைக்கும். இந்த ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் அன்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. லக்ஷ்மி அப்படின்னாலே கலத்தரக்காரகன், சுக்கிரனோட அதிபதி தான் லக்ஷ்மி. இன்னொன்னு லக்ஷ்மி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் 16 செல்வத்துக்கும் அதிபதி. இந்த ஆலயத்துல அஷ்டலக்ஷ்மியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா காட்சி தராங்க. அப்ப நமக்கு தோஷங்கள் கொடுக்கறது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒண்ணு, நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதும் இந்த கிரகங்கள் தான். அப்ப எந்த கிரகங்கள் தோஷத்தால் அடிபடுதோ அது சாந்தம் அடைவதற்கும், எந்த கிரகம் நமக்கு வலிமையா இருக்கோ அது ஆக்டிவேட் ஆவறதுக்கும் நவ கிரகங்களுமே அஷ்டலட்சுமியுமே பாக்குற மாதிரி தான் இங்க ஹோம குண்டமும் இருக்கும். உங்களையும் அமர வைத்து இந்த ஹோமம் செய்யப்படும். அப்ப ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலுமே இங்கே வந்து இந்த திருமண தடைக்கான ஹோமமும் இந்த பொருளாதார சிக்கலுக்கான தேங்காய் தீப வழிபாடும் இங்க பிரசித்தி பெற்றது. அப்படிப்பட்ட இதை இந்த விசேஷ நாள்ல மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர்கள், பஞ்சபூதங்களின் சக்தி, இது அனைத்தையும் பெறுவதற்கு இந்த 5 மூடியால் ஏற்றப்படக்கூடிய தீபம் பெரிய அளவிலான சக்சஸை தரும். மும்மூர்த்திகள்ல முக்கண்ணன் அப்படின்னாலே சிவபெருமான். அந்த முக்கண்ணனை நினைத்து 3 தேங்காய், அதுல மும்மூர்த்திகள் நினைத்து 3 தேங்காய், தேங்காயில் இருப்பதும் 3 கண்ணே. அப்ப நிச்சயமாக இந்த தேங்காய் தீப வழிபாடு சிவனின் அனுகிரகமும் மகாவிஷ்ணுவின் ஆதரவும் பிரம்மாவின் பரிபூரண அருளும் நமக்கு ஒன்றாக கிடைக்கும். பத்தும் பத்தாததுக்கு பஞ்சபூதங்களின் சக்தி நமக்கு வசியமாகும், கவரப்படும். அப்ப நிச்சயமாக நாம் நினைத்தது நடக்கும், விரும்பியது கிடைக்கும், ஆசைப்பட்டது நடக்கும். ஒரு அரசியல்வாதியா இருக்கோங்க, நான் ஒரு பதவியை இழந்துட்டேன், அல்லது நியாயமா கிடைக்க வேண்டிய பதவி எனக்கு கிடைக்கல, என்னோட பொறுப்பு இன்னொருத்தருக்கு போயிடுச்சு, என்னோட உழைப்பு மறுக்கப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டது, நான் நிராகரிக்கப்பட்டேன் அப்படின்னு வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிறவங்க இந்த ஒரு நாளை பயன்படுத்துங்க. அரசியல்வாதிகளுக்கும் கலைத்துறையினருக்கும் இந்த பாஞ்சராத்திர தீபம் என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், சக்தியை ஆக்டிவேட் ஆக்கும். உங்களோட திறமை என்ன, நம்மளோட திறமை ஏன் மதிக்கப்படலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வழிபாடு உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யும். இவ்வளவு நாள் புறக்கணிக்கப்பட்ட நீங்க மீண்டும் உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். நீங்கள் நினைத்ததை விட பெரிய அளவிலான பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். அப்ப வரப்போற 2026 நமக்கு சிறப்பா இருக்கணும். எந்த கஷ்டமும் வேதனையும் இல்லாமல் இந்த 2025 தான் படாத பாடுபட்டோம். நிறைய பேர் சொல்லுவோம் நாய் படாத பாடுங்க. அப்படிப்பட்ட வேதனையெல்லாம் நீக்கி கடவுள் நமக்கு அனுகிரகத்தை தருவதற்கு இன்னொன்னு, பௌர்ணமி அப்படின்னாலே நிறைந்த நாள், லக்ஷ்மி வழிபாட்டுக்கு உகந்த நாள். அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்கள்ல தான் நீங்க கேட்கிற எதுவுமே இருக்கும். பதவியா இருக்கலாம், புகழா இருக்கலாம், பெயரா இருக்கலாம், பட்டமா இருக்கலாம், பாராட்டா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், நகநட்டா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், வேலையில இன்கிரிமெண்டா இருக்கலாம், பதவி உயர்வா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், குழந்தைகள் எதிர்காலமா இருக்கலாம், உங்கள் சேமிப்பா இருக்கலாம். இது எல்லாமே இந்த 16 செல்வத்துலதான் இருக்கு. 16 செல்வத்துக்கு அதிபதி தான் அஷ்டலட்சுமிகள். 8 லட்சுமிக்கு தான் 16 செல்வம். ஒரு லட்சுமிக்கு 2 செல்வம்ங்கிற விதத்துல 16 செல்வத்தையும் 8 லட்சுமி தான் தன்னுள் வைத்திருக்காங்க. எல்லா விதமான அனுகிரகத்தையும் எல்லா மூர்த்திகளும் செய்வார்கள். எல்லா இறைவனிடமும் கேட்கலாம். ஆனால் செல்வம் சார்ந்த கோரிக்கையை எங்க வைக்கணும்? லட்சுமியிடம் வைக்கணும். அப்ப திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்ல, பண வரவில் சிக்கல், கடனை கட்ட முடியல, இழந்த பதவியை பெறணும், கலைத்துறையில எனக்கு ஒரு உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கல, நான் மல்டி டேலண்டடா இருக்கேங்க, ஆனா எனக்கு கரெக்டான வாய்ப்பு வரல, கரெக்டான ஒரு நிறுவனத்துல நான் பிளேஸ் ஆகல அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு சூப்பரா பயன்படும். அப்ப இந்த மும்மூர்த்திகளுக்காகவும் முக்கண்ணனிற்காகவும் ஈசனுக்காகவும் பெருமாளிற்காகவும் பிரம்மாவிற்காகவும் நினைத்து ஒரே நாளில் மும்மூர்த்திகளை நினைத்து ஏற்றக்கூடிய ஒரே தீபம், ஒரே வழிபாடு இந்த பாஞ்சராத்திர தீபமே. இந்த நாளை தவற விட்டுட்டு நம்ம இதை விட சிறந்த கிரக அமைப்பு வரல, அந்த நாள்ல என்ன செய்யலாம், இந்த பிரச்சனையை சரி செய்ய, எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பை நாம மிஸ் பண்ண கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இந்த தேங்காய் தீபம்ங்கிறது செலவும் ஒண்ணுமே இல்லை. மூணே மூணு தேங்காயை உடைக்கிறோம், தீபம் ஏத்துறோம், ஹோமத்துல கலந்துக்கிறோம். அந்த ஹோமத்துல கலந்துக்கும் பொழுது திருமண தடையா இருக்கா, அதற்கு ஏற்ப உங்களுக்கான பூஜை முறைகள் இருக்கும். இங்க பண வரவுல சிக்கல், பெயர் புகழ் கிடைக்கல, உங்க பதவி இழந்துட்டீங்களா, அந்த ஹோமத்தில் அதற்கான விசேஷ நடைமுறைகளும் இருக்கும். நவகிரகத்தின் பார்வையும் அஷ்டலட்சுமியின் பார்வையும் நம் மீது படும் பொழுதும் ஹோமத்தில் படும் பொழுதும் தோஷங்கள் நிவர்த்தியாகும், சகல ஐஸ்வர்யங்களும் கவரப்படும்.
அப்ப இந்த மாதிரி ஒரு விசேஷ நாளை, விசேஷ வழிபாட்டு நாளை கடவுள் நமக்காக கொடுத்திருக்காங்க. மும்மூர்த்திகளையும் ஒரே நேரத்தில் நாம் தரிசிக்கும், ஒரே நேரத்தில் அவர்களுக்காக செய்யும் வழிபாடு வருடத்தில் இந்த ஒரே ஒரு நாள் தான். 9:30க்கு இந்த ஹோமம் தொடங்கும். 9:30க்கு வந்தா 2 to 3 இந்த பாஞ்சராத்திர தீபம் ஏத்திட்டு, ஹோமம் முடிச்ச பிறகு தீபம் ஏத்திட்டு நீங்க அபிஷேகம் தீபாராதனை எல்லாம் முடிச்சுட்டு 2:30க்கு நம்ம கிளம்பிடலாம். எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் ஈவினிங் நம்ம போய் வீடு சேர்ந்துடலாம். அடுத்த நாள் நம்மளோட அன்றாட அலுவல்களை கடவுளின் ஆசீர்வாதத்தோடு, மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதத்தோடு, முக்கணனான ஈசனின் அருளோடு செய்யலாம். பத்தும் பத்தாததற்கு நவகிரகங்களின் நல்லாசியும் பஞ்சபூதங்களின் ஆசியும் அஷ்டலட்சுமியின் அருள் கடாட்சமும் கிடைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த நாள், ஒரு பவர்ஃபுல்லான நாளுங்க ஒரு வருஷத்துலனா அது இந்த மும்மூர்த்திகளை ஒரே நேரத்தில் வழிபாடு செய்யும் இந்த உன்னத நாள். இந்த ஆலயம் எங்க இருக்குங்க, நம்ம எப்ப வரணும், எப்படி வரணும் அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் இதுல இருந்துலாம் வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர்ல இந்த தலைவாசல்ங்கிற ஊர் இருக்கு. அதாவது சென்னையிலிருந்து வரவங்களுக்கு சேலம் மாவட்டம் தொடங்குற இடத்துல இருக்கு. அதே மாதிரி சேலம் வழியாக வரக்கூடியவர்களுக்கு சேலம் மாவட்டம் முடியிற இடத்துல இருக்கு. இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பா சொல்லி இருக்கிறது முன்பதிவு அவசியம். ஏன்னா நீங்க எவ்வளவு பேர் வரீங்கன்னு தெரிஞ்சாதான் அதற்கேற்ற மாதிரி ஹோமத்திற்கான ஏற்பாடுகளும் வசதிகளும் செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. கட்டாயமா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்கு. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்காக ஒரு நாளை ஒதுக்குனா எந்த விதத்திலும் தப்பே கிடையாது. நம்மளுடைய நீண்டகால சிக்கல், தினம் கண்ணீர், தினம் வேதனை, தினம் அவமானம், தினம் சண்டை சச்சரவு, குடும்பத்துல நிம்மதி இல்லை, அமைதி இல்லை. இதை சரி செய்யறதுக்கு ஒரு நாள் நம்ம ஒதுக்கலினா அப்ப நம்ம எப்படி நம்ம பிரச்சனையை சரி செஞ்சுக்க முடியும்? ஒரு லீவ் எடுக்கணுமா? லீவ் எடுத்துக்கலாம். அல்லது திட்டமிடணுமா? ஒரு வண்டி பேசி வரணுமா? அல்லது ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கார் எடுத்து வரணுமா? இல்ல பஸ்ல வரணுமா? ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அவங்க வழி சொல்லுவாங்க. கூகுள் மேப் லொகேஷன்லாம் அனுப்புவாங்க. பதிவு பண்றதுக்கான நேரம், அந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் தான் அலுவலக நேரம். நீங்க என்ன முன்பதிவு பண்றீங்களோ அந்த வரிசைப்படிதான் உங்களை ஹோம குண்டத்தை சுத்தி உட்கார வைப்போம். அதன் அடிப்படையில இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைக்கிறதுக்கும் இந்த சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி பஞ்சபூதங்களின் சக்தியையும் மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கும் அஷ்டலட்சுமி நவகிரகத்தின் பரிபூர்ண அருள் கடாட்சத்தை பெறுவதற்கும் நானும் ஆலயத்துக்கு வரேன். அப்ப நம்ம எல்லோருமே ஆலயத்துல அன்னைக்கு சந்திப்போம். சில விசேஷ தகவல்களையும் நான் அன்னைக்கு உங்களோட அங்க நேரில் பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாதது இருக்கு. இந்த பாஞ்சராத்திர தீபம் பெரிய அளவிலான மாற்றத்தை, சக்சஸை தரும். உங்கள் கண்ணீருக்கும் வேதனைக்கும் உங்களோட நீண்டகால திருமண வரன் கிடைக்கலங்கிற அந்த தேடலுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடும். எத்தனையோ பரிகாரம் நீங்க செய்யுங்க. நீங்க திருக்கடையூர் போங்க, திருப்பாம்புரம் போங்க, திருப்பைஞ்சலி போங்க, காளகஸ்தி போங்க, பவானி போங்க, கொடுமுடி போங்க, எங்கெல்லாம் நீங்க பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, திருமணஞ்சேரி போயிருக்கலாம், இல்ல திருநாகேஸ்வரம் போனோம், நீங்க எங்க போய் பரிகாரம் செஞ்சோம், வாழை மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், பிரதிஷ்டை செஞ்ச நாக விக்கிரகத்தெல்லாம் அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. மும்மூர்த்திகளின் அருளும் அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் நவகிரகங்களின் நல்லாசியும் பஞ்சபூதங்களின் ஆகர்ஷணமும் கிடைத்து விட்டால் ஒருவர் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கலிலிருந்தும் எவ்வளவு பெரிய வேதனையிலிருந்தும் வெளியில் வந்து விடலாம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு விசேஷமான எந்திரங்கள் என்னால் வடிவமைக்கப்பட்டு சக்தியூட்டப்பட்டு ஹோமத்திலும் லக்ஷ்மியிடம் வைத்து உங்களுக்கு வழங்கப்படும். அந்த விசேஷ எந்திரம் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு ஒரு கவசமாக செயல்படும். அதுவும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு இலவசமாகவே வழங்கப்படுகிறது. குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அங்க ஹோமத்துல உட்கார வைக்க இடம் இருக்காது. அதனால குறிப்பிட்ட அளவுக்கு வந்த உடனே முன்பதிவை நிறுத்திடுவாங்க. அதனால இப்பவே தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணி உங்கள் வருகையை உறுதி செஞ்சீங்க. உங்கள் கஷ்டத்தை நீக்குவதற்கு கடவுள் கொடுத்த இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் ஆலயத்தின் சிறப்பு இது. 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம். கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். பரிவார தெய்வங்களாக ஆஞ்சநேயர், குபேர வாராகி, தன்வந்திரி பெருமாள், பதஞ்சலி மகரிஷி, ஸ்ரீ ஐயப்பன், பைரவர், ராகு கேது விக்கிரகங்கள் எல்லாமே தனித்தனியாக சன்னதியில் இருக்கிறது. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த ஆலயத்துல தான் இந்த ஹோமம் நடைபெறுகிறது. இந்த விசேஷ பாஞ்சராத்திர தீபத்திற்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. நேரில் வர முடியாத வெளிநாட்டினர், வெளி மாநிலத்தினர் எப்படி கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான தகவலையும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் எல்லோருமே டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு ஆலயத்தில் சந்திக்கலாம். பௌர்ணமி திதியில் நாம் இந்த பாஞ்சராத்திர தீப வழிபாட்டை செய்து இந்த விசேஷ ஹோமத்தில் கலந்து கொண்டு இதில் கிடைக்கக்கூடிய இந்த விசேஷமான எந்திரத்தை பெற்று மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபராகவும் சக்தி வாய்ந்த ஒரு வாழ்க்கையையும் அமைதியான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கை, குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழட்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த எல்லோருக்குமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா ஷேர் பண்ணியும் அவர்கள் வாழ்க்கையிலும் இந்த கார்த்திகை தீபத்தின் ஒளியை பரப்புங்கள். அவர்களும் இருள் நீங்கி ஒரு வெளிச்சமான வாழ்க்கையை அனுபவிக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.